கோபுரம் பிராண்டில் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வந்துடும். மஞ்சள் குங்குமம் ரெண்டு கலந்தே ஒரு பாக்கெட்டில் வந்துடும். அப்புறம் மஞ்சள் மட்டும் பெரிய டப்பா வேணும்னு கேட்குறவங்களுக்கு இது மஞ்சள் மட்டும் பெரிய டப்பா. இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா விற்கிற மாதிரின்றப்ப உங்களுக்கு ஹோல்சேல் வாங்கும்போது இன்னும் கம்மியாக வரும். அப்புறம் இது அதிலே வந்து மஞ்சள், இதுவும் பத்து ரூபா எம்ஆர்பி வரும். உங்களுக்கு ஹோல்சேல் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும். மஞ்சள் குங்குமம் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதா பிராண்ட் குங்குமம். எனக்கு இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாக வேணும்னு கேட்குறவங்களுக்காக இந்த பிராண்ட் குங்குமம். இது வந்து குங்குமம் மட்டும் இருக்கும். இது இது வந்து பத்து ரூபா எம் சே லூஸில் வந்து பத்து ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹோல்சேலில் வாங்கும்போது வந்து உங்களுக்கு இன்னும் கம்மியாக வரும். இந்த கோபுரம் மஞ்சளோட இன்னும் கம்மியாக வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து எனக்கு தாலிக்கயிறு மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நைலான் தாலிக்கயிறு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வரும். அஞ்சு கட்டாக போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கட்டுக்கு வந்து பத்து பத்து பீஸு, அஞ்சு கட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வரும். இது வந்து நைலானில் இருக்குது. இது வந்து காட்டனில் வேணாலும் உங்களுக்கு காட்டனில் கிடைக்கும். இது ஹோல்சேல் பாக்கெட்டு உங்களுக்கு வந்து ஐம்பது பீஸ் வரும் பாக்கெட்டு. எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வேணுங்கிறவங்களுக்காக இந்த இலையில இருக்கக்கூடிய வெத்தலையில் இருக்க மாதிரியான மஞ்சள் குங்குமமும் வெத்தலையில் வச்சுருப்பாங்க.